ஆறு படை வீடுகளிலே இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடியது செந்திலம்பதி என்று சொல்லக்கூடிய Tiruchendur என்று அருளுகின்ற இந்த Tiruchendur திருத்தலமாகும். இந்த Tiruchendur திருத்தலத்திலே முருகப்பெருமான் பிறவி பிணிகளை போக்குகின்ற அற்புதமான தெய்வமாக நம் ஒவ்வொருவருக்கும் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே அப்படின்னு நாம் எல்லோரும் அவனுடைய திருவடியை பற்றி முருகா என்று உருகியவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல நம்முடைய வினைகள் அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையிலே நமக்கு எல்லா வகையான நன்மைகளையும் வாரி வழங்குகின்ற வள்ளல் செந்தில் ஆண்டவர் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. கந்தபுராணத்தோடு நேரடியாக தொடர்புபட்ட திருத்தலம் இந்த செந்தில் மாநகரம். முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து உதிக்கின்றார். கச்சியப்ப சிவாச்சாரியார் அதை சொல்லுகின்ற போதே மிக அழகாக நமக்கு சொல்லுவார். அருவமும் உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பு அது ஒரு மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு Murugan வந்து ஆங்கே உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு முருகப்பெருமானுடைய அற்புதமான அவதார நிகழ்வை நமக்கு எடுத்துரைக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். அப்படி உலகம் உய்ய உதித்த முருகப்பெருமானின் அவதார நோக்கமே சூரனை சம்ஹாரம் செய்வதற்காகத்தான். அந்த சூரனை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் புறப்பட்ட போது இந்த திருச்செந்திலம்பதியில் வந்துதான் முருகப்பெருமான் முதலாவதாக தன்னுடைய படை வீட்டை அமைத்து தங்குகின்றார். தங்கி இங்கிருந்துதான் வீர மகேந்திரபுரியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூரபதுமனுக்கு வீரபாகு தேவரை தூதுவனாக அனுப்புகின்றார். தூது சென்ற வீரபாகு தேவர் திரும்பி வந்து முருகப்பெருமானிடத்திலே, பெருமானே, சூரனுக்கு நான் சொல்லுகிற அறவுரை எதுவுமே காதில் ஏறாது, அவனுக்கு தங்கள் வேல் ஒன்றுதான் பதில் சொல்லும் என்று சொல்லிவிட்டு படைகளோடு முருகப்பெருமான் புறப்பட்டு போருக்கு செல்கின்றார். சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு எங்கிருந்து புறப்பட்டாரோ அதே செந்திலம்பதிக்கு மீண்டும் முருகப்பெருமான் இதே திருத்தலத்தில் வந்து தங்கியருளுகின்றார். பஞ்சலிங்கங்களை வைத்து பூஜை செய்கின்றார். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து லிங்கங்களை வைத்து பூஜை செய்து ஒவ்வொரு மலராக எடுத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி மலர் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்ற போது தேவர்கள் வந்து சுவாமின்னு கூப்பிட்டாங்க.
அப்படி கூப்பிட்ட உடனே ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் கையில் எடுத்த மலரோடே முருகப்பெருமான் திரும்பி காட்சி கொடுத்தார். அதனால்தான் திருச்செந்தூரினுடைய மூலவர் கையிலே ஒரு மலர் இருக்கும். அவருக்கு பூஜாமூர்த்தி அப்படின்னு பேர். பூ என்று சொன்னால் பூர்த்தி செய்தல், ஜா என்று சொன்னால் உண்டாக்குதல்னு அர்த்தம். மல மாய கண்மங்களை பூர்த்தி செய்து சிவஞான அனுபவத்தை உண்டாக்கி தருகின்ற தெய்வமாக பூஜாமூர்த்தியாக கேட்டதை கேட்ட உடனேயே இல்ல அப்படின்னு சொல்லாம உடனேயே தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் நம்முடைய செந்தில் ஆண்டவர். எந்த செயலையும் விநாயகரை வழிபட்டு நாம் துவங்குவது என்பது மரபு. அந்த வகையிலே விநாயக பெருமானுடைய வழிபாடாக நம்முடைய திருச்செந்தூரிலே தூண்டுகை விநாயகர் என்று சிறப்புக்குரிய விநாயகராக நமக்கு எழுந்தருளி அருள் புரிகின்றார். பொதுவாக விநாயக பெருமானை வழிபட்டு விட்டுதான் உள்ளே செல்லுகிற போது மூலாதார மூர்த்தியே அவர் இங்கு வந்திருக்கிறார் என தூண்டி காட்டுவாராம். அதனாலதான் இங்கே உள்ள பிள்ளையாருக்கு தூண்டுகை விநாயகர் என்று பெயர். முதலில் இவரை போய் வழிபாடு செய்துவிட்டால் மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய மூர்த்தியை இவர் தூண்டி காட்டி விடுவார். அதனால் இவருக்கு தூண்டுகை விநாயகர் என்று பெயர். அப்படி தூண்டுகை விநாயகராக இங்கு திருத்தலத்தில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய விநாயக பெருமானுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக துணை புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொண்டு, பனிரெண்டு ஆண்டுகள் ஒரு ஆலயத்திற்கு தொடர்ந்து சென்று இறைவனை மன மொழி மெய்களால் வழிபட்டால் என்னென்ன பலன் வருமோ அத்தனையும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை சேவித்த அடுத்த வினாடியே நமக்கு வந்து சேரும் என்ற ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியது ஒன்று உண்டு அப்படின்னா அது இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தான். இரண்டாம் படை வீடாக விளங்குவது திருச்செந்தில் என்று சொல்லக்கூடிய இந்த செந்திலம்பதி. இந்த செந்திலம்பதியிலே மூலஸ்தானத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய செந்தில் ஆண்டவரை நாம் எது கேட்டாலும் எப்படி இல்லை என்று சொல்லாது வாரி வாரி வழங்குகின்ற வள்ளலாக விளங்குகின்றாரோ அதே போல இந்த ஆலயத்திலே இன்னும் ஒரு மூலஸ்தானத்தாலே எழுந்தருளி அருள் புரியக்கூடியவர் சண்முகர். எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலேயும் சண்முகரினுடைய வழிபாடு இருந்தாலும் இந்த Tiruchendur இலே சண்முகருக்கு என விசேஷமான சிறப்பான வழிபாடுகள் உண்டு. இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை உலா சென்று வந்த சண்முகர் என்று கூட சொல்லலாம். ஒரு காலத்தில் போர்ச்சுகீசியர்களால் கடல் கொள்ளையாக எடுத்துச் செல்லப்பட்ட சண்முகரை இங்கிருந்து நகர விடாது முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்டு அருளுகின்றார். கடலிலே கொந்தளிப்பு ஏற்படுகின்றது, கப்பல் அவங்களால நகர்த்த முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல.
அப்போ அந்த கப்பலிலே இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு தங்க விக்கிரகம்னு நினைச்சு நீங்க எடுத்துட்டு போறீங்க, ஆனா இந்த சண்முகருக்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு, இவர் நம்மளை இங்கிருந்து எடுத்துட்டு போக விட மாட்டார், நம்ம உயிரோட தப்பிக்கணும்னா இவரை இங்கே போட்டுட்டு போனாதான் உண்டுன்னு கடலிலேயே அந்த சண்முகரை போட்டு விட்டு சென்று விடுகின்றார்கள். அதன் பிறகு சண்முகர் இன்றி எப்படி ஆலயத்திலே இருப்பது என்று அனைவரும் மன வருத்தத்திற்கு உள்ளாகி மீண்டும் ஒரு சண்முகரை செய்யலாமா என்று யோசித்த போது முருகப்பெருமான் கனவிலே போய் காட்சி தந்து, நானே இருக்கிற போது ஏனப்பா இன்னொரு சண்முகரை செய்கிறீர்கள், நான் இருக்கிறேன், என்னை வந்து எடுத்துச் செல்லுங்கள் என கூறுகிறார். எங்க சுவாமி வந்து உங்களை எடுத்துட்டு போறது? கடல்ல இருக்கேன், கடல்ல போய் எப்படி தேடுறது? ஆனா சுவாமி அவர்களுக்கு சொல்லுகிறார், நான் எங்கே இருக்கின்றேனோ அந்த இடத்திலே எலுமிச்சம்பழம் மிதக்கும், மேலே கருடன் வட்டமிடும், அங்கேதான் நான் இருக்கிறேன், வந்து பாருங்கள் என்று சொல்ல அனைவரும் அங்கே சென்று தேடுகின்ற போது அங்கே இருந்த சண்முகரை மீண்டும் கொண்டு வந்து இங்கு வந்து வழிபட்டதாக இந்த ஆலயத்திலே ஒரு வரலாறு உண்டு. அப்போ மூலஸ்தானத்திலே இருக்கிற சண்முகர் உலா போய் வந்த மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆனந்தமாக அற்புதமாக இங்கே ஒரு சக்கரவர்த்தியாக வீற்றிருக்கக்கூடியவர் சண்முகர் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய ஆவணி மாசி திருவிழாவின் போது மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமாகவே இங்கே சண்முகர் காட்சி தருகின்றார். அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழை நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு தலமாக சென்று முருகப்பெருமானை பாடி பரவி வழிபட்டு வந்த அருணகிரிநாத சுவாமிகள் இந்த செந்திலம்பதிக்கும் வருகின்றார். முருகப்பெருமான் அவருக்கு நடன தரிசனம் தந்து அருளினார். இந்த உலக மக்கள் அனைவரும் உய்வு பெற வேண்டும் என்று பொன்னம்பலத்திலே எப்படி நடராஜ பெருமான் ஆடி அருள் புரிந்தாரோ அந்த அம்பல கூத்தனை போன்ற தரிசனத்தை இங்கே அருணகிரிநாத சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் அருளினார். அதை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் இன்றைக்கும் அந்த ஆவணி மாசி திருவிழாவின் போது மிக அழகாக சண்முகருக்கு சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி அப்படின்னு மூன்று அழகான சாத்திகள் நடைபெறும். அதனுடைய தத்துவம் மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமே இங்கு எழுந்தருளி இருக்கிற சண்முகர் என்பதனுடைய வெளிப்பாடுதான். சிவப்பு சாத்தி இருக்கிற போது பின்பக்கத்திலே நடராஜ பெருமானுடைய அலங்கார கோலத்திலே அவர் காட்சி தருவார். அது அருணகிரிநாதருக்கு காட்டி அருளிய காட்சி. அந்த அழகான கோலத்திலே அங்கே அவர் ருத்ரனாக நமக்கு அருள் புரிகின்றார். அடுத்தது வெள்ளை சாத்தி நடைபெறும். அதிலே பிரம்மனுடைய கோலத்திலே நமக்கு அருள் புரிகின்றார். அதன் பிறகு பச்சை சாத்தி நடைபெறும். அந்த பச்சை சாத்தியிலே மகாவிஷ்ணுவினுடைய கோலத்திலே அவர் அருள் புரிகின்றார். ஆக பிரம்மா, விஷ்ணு, ருத்ரனை வழிபட்ட பலன் இந்த Tiruchendur இலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை வழிபட்டாலே கிடைக்கும் என்பதனால் தான் முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு இந்த திருத்தலத்திற்கு எழுந்தருளி அருளி தன்னுடைய தந்தையாரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சிவபூஜை செய்வதற்கு நீராடுவதற்காக கடலிலே நீராடி நன்னீரிலே நீராட வேண்டும் என்று தன்னுடைய வேலாயுதத்தினாலே உண்டாக்கியதுதான் நாழிக்கிணறு. இன்றைக்கும் கந்த புட்கரணி நாழிக்கிணறு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தீர்த்தமானது Murugan தன்னுடைய ஞான வேலாயுதத்தினால் உண்டாக்கியதனால் இது ஞான தீர்த்தமாகவே நமக்கு விளங்குகிறது. யாரெல்லாம் கடலில் நீராடி இந்த நாழிக்கிணறிலே நீராடி முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே பல தலங்களிலே இருக்கக்கூடிய கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதி, சரஸ்வதி, சிந்து, காவேரி என்று சொல்லக்கூடிய பல புனித நதிகளிலே நீராடி இறைவனை வழிபட்ட அனைத்து விதமான பலன்களும் அவர்களுக்கு ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இந்த முருகப்பெருமானை வந்து வழிபட்டு இந்த தீர்த்தங்களிலே நீராடுபவர்களுக்கு அது கிடைக்கும் என்றால் அப்போ முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட இந்த தீர்த்தம் எவ்வளவு புனிதமானது என்பதை நம்மால் உணர முடிகின்றது. அதுபோல் இந்த ஆலயத்தினுடைய அமைப்பே ஆச்சரியப்படுகின்ற அளவிலே நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தை நாம் பார்க்கிற போது இங்கே மூலஸ்தானத்தில் இருக்கிற சுவாமியை நம்ம வழிபாடு பண்ணணும்னு கோயிலுக்குள்ள நுழைந்தால் நாம் முதலிலே நுழைகின்ற வழி எந்த பக்கமாக இருந்தாலும் அதை நாம் இறங்கித்தான் செல்ல வேண்டும். அதே போல் சுவாமியை வழிபட்ட பிறகு நாம திரும்ப மேலே ஏறி வருகின்ற போது எந்த பக்கத்தின் வழியாக நாம் வெளியேறி வந்தாலும் மேலே ஏறித்தான் வர வேண்டும். எவ்வளவு இறங்கு முகமாக உள்ளவரும் என்னுடைய சன்னதிக்கு வந்து சென்று விட்டால் அவரினுடைய வாழ்க்கையை நான் ஏற்றி காட்டுவேன் என்று சொல்லக்கூடிய வள்ளலாக இங்கே செந்தில் ஆண்டவரும் சண்முகரும் நமக்கு எழுந்தருளி அருள் புரிகின்றார்கள். வாழ்வில் யாருக்கெல்லாம் ஏற்றம் வேண்டுமோ, உயர்வு வேண்டுமோ அவர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய திருத்தலமாக விளங்குகின்ற இந்த செந்தில் ஆண்டவரினுடைய திருச்செவிக்கு அந்த முருகப்பெருமான் இங்கே கடலை பார்த்த வண்ணமாக நமக்கு காட்சி தருகின்றார். இந்த திருச்செந்திலம்பதியிலே இந்த திருத்தலத்திற்கு ஒரு சிறப்புண்டு. படை வீடுகள் அப்படின்னாலே மலையோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும். ஆனால் மலையும் கடலும் சேர்ந்ததாக இருக்கக்கூடிய கந்தமாதன மலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலையோடு சந்தன மலை என்று சொல்லக்கூடிய மலை இன்றைக்கும் இந்த கோயிலுக்குள்ள நாம வந்து பார்க்கிற போது மலையினுடைய அமைப்பு அப்படிங்கிறத நல்லா நம்மளால கவனிக்க முடியும். பஞ்சலிங்க மூர்த்தி அமைந்திருக்கிறது மலையினுடைய அமைப்பு தான். நாம இங்க பெருமாளுடைய சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த பெருமாளுடைய சன்னதிக்கு போய் பார்க்கிற போதும் இது மலையினுடைய அமைப்பு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். ஆக கடலும் மலையும் இணைந்த ஒரு அற்புதமான இடத்திலே இந்த படை வீடு அமைந்திருக்கிறது என்பது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம். கடலுக்கு பக்கத்துல இவ்வளவு அழகா ஒரு மலை திருத்தலத்துல முருகப்பெருமான் செந்தில் ஆண்டவனாக நம் ஒவ்வொருவருக்கும் காட்சி தருகின்ற இந்த அழகான கடற்கரையை பார்த்து ஏன் சுவாமி நிற்கிறார் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு காரணம், பிறவி என்கின்ற பெரும் கடலிலே விழுந்து தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் கரையேற்றி பிறவாமை என்கின்ற பேர் அருள் பெரும் வெள்ளத்தை பெரும் கருணையை நமக்கு தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சுவாமி இங்கே எப்படி காட்சி தந்து கொண்டிருக்கிறார், கடற்கரையை நோக்கி காட்சி தந்து கொண்டிருக்கின்றாராம். இந்த ஆலயத்திலே இந்த கடற்கரை சுவாமி பார்க்கிற இடத்திற்கு வதனாரம்பத்துறை அப்படின்னு பேர். சோழ மாதரசி ஆகிய மாருத புரவல்லி அவளுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டு குன்ம நோயும் குதிரை முகமும் வந்து விடுகிறது. அதிலிருந்து அவள் மீள வேண்டும், என்ன செய்வது என்று தெரியாது ஒவ்வொரு இடமாக போய் இறைவனை வழிபட்டு வருகின்றார்கள். அப்போது இந்த Tiruchendur க்கு வந்து கடலிலே நீராடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் என்று சொன்னபோது அவள் இங்கிருந்து இந்த வதனாரம்பத்துறையிலே நீராடிய போது அவளுக்கு அசரீரியாக ஒலித்தது. பக்கத்திலே இருக்கக்கூடிய கீரிமலை என்கின்ற இடத்திலே நகுல முனிவர் என்கின்ற முனிவர் வாழ்கின்றார். அந்த நகுல முனிவரை போய் சந்தித்தால் உனக்கு ஏற்படக்கூடிய இந்த சாபமும் பாவத்தையும் நீக்குவதற்கான வழியை அவர் சொல்லுவார் என்று கூறி அனுப்புகிறார். அவளுடைய வதனம் ஆரம்பிக்கப்பட்ட துறை, அதனால் இத்துறைக்கு வதனாரம்ப துறை என்கின்ற பெயர் அமைகின்றது. அவர் இலங்கையிலே இருக்கக்கூடிய அந்த நகுல முனிவர் கீரிமலையிலே போய் சந்திக்கின்றார். இன்றைக்கு மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் அமைந்திருக்கிறது. அங்கே ஈஸ்வரங்களில் ஒரு திருத்தலமாகிய நகுலேஸ்வரம் என்கின்ற திருத்தலத்திலே தான் அந்த நகுல முனிவர் தவம் செய்து நலன் பெற்றார். அவர் இந்த மாருத புரவல்லிக்கு அங்கே இருக்கக்கூடிய கந்தசுவாமியை வழிபடும்படி செய்து அந்த கந்தசுவாமியை வழிபட்ட பலனினால் அவளுடைய குதிரை முகமும் குன்ம நோயும் நீங்கியது. அப்படி கொடிய நோய்களை நீக்கி தன்னை வழிபடுகின்ற பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளித்தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் ஆண்டவர். இந்த செந்தில் ஆண்டவர் ஞானத்தினுடைய ஸ்வரூபம், ஞான மூர்த்தியாக நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். ஞானத்தின் வடிவமாக இறைவன் சுவாமிநாத சுவாமியாக சுவாமி மலை என்கின்ற திருத்தலத்திலே நான்காம் படை வீட்டிலே எழுந்தருளி அருள் புரிகின்றார். செந்தில் ஆண்டவர் முத்தமிழால் தன்னை வைதாரையும் வாழ வைக்கின்ற கடவுள் முருகப்பெருமான் என்று அருணகிரி பெருமான் தன்னுடைய திருப்புகழிலே பதிவு செய்கின்றார். திட்டினாலும் நல்ல தமிழில் திட்டினால் Murugan மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அதை கேட்பாராம். தமிழ் கேட்பது என்பது முருகப்பெருமானுக்கு மிக பிரியமானது. ஏனெனில் தமிழின் வடிவமும் Murugan இன் வடிவமும் ஒன்று என்கின்றபடியினாலே முருகப்பெருமானை நாம் தமிழ் கடவுள் என்று போற்றி மகிழ்கின்றோம்.
தமிழினுடைய வடிவம் முருகு என்கின்ற நாமத்திலேயே இணைந்திருக்கின்றது. முருகப்பெருமானுடைய நாமங்களிலே மிக தொன்மையான நாமத்திற்கு முருகு என்று பெயர். முருகுகள் இளமை நாற்றம் முருகவேள் விழாவணப்பாம் என்று பேசப்பட்ட அந்த நாமத்தில் மருவி வந்த நாமாதான் Murugan என்கின்ற நாமா. அந்த முருகு என்பது வல்லினம், மெல்லினம், இடையினம் என்கின்ற மூன்று இனங்களும் இணைந்த ஒரு அற்புதமான கூட்டின் வார்த்தை. தமிழிலே த, மி, இழ் என்கின்ற மூன்று எழுத்தும் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்கின்ற மூன்று இனங்களையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முருகு என்பதும் மூன்று இனங்களால் அமைக்கப்பட்டது. தமிழினுடைய அமைப்பு எப்படி அமைந்திருக்கிறது? உயிரெழுத்து பன்னிரண்டு, முருகப்பெருமானுக்கு காக்கும் கரங்கள் பன்னிரண்டு. அதே மாதிரி தமிழிலே மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, முருகப்பெருமானுக்கு அருள் புரியக்கூடிய நேத்திரங்கள் பதினெட்டு. ஆறு முகம், ஒரு முகத்திற்கு மூன்று கண்கள், சோமன், சூரியன், அக்னி. சிவபெருமானுக்கு எப்படி மூன்று கண்களோ அது போல முருகப்பெருமானுக்கு மூன்று கண்கள். இந்த திருத்தலத்திலே வந்து பாடிய ஆதிசங்கரர் முருகப்பெருமானை அஷ்டாதச விலோச்சனா என்று குறிப்பிடுகிறார். அஷ்டம் என்றால் எட்டு, தசம் என்றால் பத்து, விலோச்சனன் என்றால் கண்களை படைத்தவன் என்று அர்த்தம். ஆக முருகப்பெருமானுக்கு பதினெட்டு கண்கள். உயிரெழுத்து மெய்யெழுத்து ரெண்டும் முடிஞ்சுது. ஆயுத எழுத்து அக்கண்ணா. அந்த அக்கண்ணாவை அப்படியே வச்சு வரைஞ்சோம்னா வேலினுடைய வடிவமாக ஆயுத எழுத்து வந்து சேரும். ஆக Murugan தமிழின் பிம்பமாகவே விளங்குகின்ற காரணத்தினால் முருகப்பெருமானை தமிழ் கடவுள் என்று நாம் அவரை போற்றி புகழ்கின்றோம். அப்படி தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய நம் சொந்த கடவுளாம் கந்த கடவுள் தன்னை வாழ்த்தியவரை தமிழ் எப்படி வாழ்த்துகிறதோ, தமிழ் எப்படி பேசப்படுகிறதோ, எங்கே தமிழினால் அவரை புகழப்படுகிறதோ அந்த இடத்திலே விரும்பி வந்து கேட்டு அருள் புரிவாராம்.